Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் திரு Alim Al Buhari அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல தமிழ்நாடு அரசு குற்றவாளிக்கு சாதகமாக செயல்படுகிறது, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படின்றதுதான் பாஜக தலைவரான அண்ணாமலை தொடங்கி எடப்பாடி பழனிசாமி வரைக்கும் எல்லாருமே யார் அந்த சார் அப்படின்ற கேள்விகள் எல்லாம் கேட்டு மிகப்பெரிய போராட்டங்களையும் விவாதங்களையும் பண்ணதை நம்ம பார்த்திருப்போம். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சென்னை உயர் நீதிமன்றம் இந்த வழக்கை எடுத்து மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை நியமனம் பண்ணி அவங்களே விசாரிக்க சொல்லியிருந்தாங்க. எஃப்ஐஆரை வந்து வெளியிட்ட விஷயத்திலையுமே நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருந்தாங்க. அது மட்டுமல்ல, இந்த வழக்கு குறித்த விஷயங்களை பிரஸ் மீட்ல வந்து விவரித்து கூறிய கமிஷனருக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் போட்டிருந்தாங்க. இந்த உத்தரவுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு போயிருக்கிறாங்க. இதுல கமிஷனருக்கு எதிராக விசாரிப்பதற்கு தடை அப்படின்னு சொல்லி அந்த உத்தரவு வந்திருப்பதை பார்க்க முடியுது. உச்சநீதிமன்றத்துல என்ன நடந்துச்சு, தமிழ்நாடு அரசு அவங்க மனுல என்ன தாக்கல் பண்ணியிருந்தாங்க, என்ன விவாதம் நடந்துச்சு, கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
அதாவது தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்த உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவிலே வந்து ஒரு இடைக்கால உத்தரவை இன்றைக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. அதுல முக்கியமா என்ன அப்படின்னா, expunction of the adverse remarks made by the high court. நம்ம ஆனரபிள் ஹைகோர்ட் வந்து நம்முடைய உயர்நீதிமன்றம் சில ஆட்சேபிக்க தகுந்த ஆட்சேபனைக்குரிய சில கருத்துக்களை அரசுக்கு எதிராக சொல்லியிருக்கிறது. இப்ப நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த சுவமோட்டவா எடுத்த வழக்கில நிறைய பேர் அவங்களும் அதை ஜாயின் பண்ணிக்கிட்டு வைத்த வாதங்கள், அதிமுகவின் சார்பாகவே நிறைய பேர் வைத்த வாதங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, ஒரு சம்பவம், ஒரு அசம்பாவிதம் அல்லது வந்து ஒரு விரும்பத்தகாத ஒரு ரொம்ப மோசமான ஒரு சம்பவம் வந்து ஒரு மாணவிக்கு நடந்து இருக்கிறது. எந்த மாநிலமாக இருந்தாலும், எவ்வளவு சட்டம் கடுமையாக இருக்கக்கூடிய இடமாக இருந்தாலும் சில நேரங்களில் சில தவறுகள் நடப்பது நடக்குது. அது நியாயப்படுத்த முடியாது என்றாலும் அது நடந்ததற்கு பின்னால் ஆக்சுவலா வந்து அது நியாயமான ஸ்டேட்டா இல்லையாங்கிறது எப்ப தெரியும் அப்படின்னா, அது நடந்த உடனே அரசும் அரசு நிர்வாகமும் அதை எப்படி பொறுப்பேற்கிறது, அதன் மீது எப்படி நடவடிக்கை எடுக்கிறது என்பதை வைத்துத்தான் அந்த அளவுகோலே வந்து நிறுவப்படும். இப்ப அந்த அளவுகோல் படி அந்த உயர்நீதிமன்றத்திலே அந்த வழக்குகள் வச்சு அதை சிபிஐக்கு மாத்தணும் என்று கேட்டார்கள். அப்ப சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு கேட்கும்போது அரசு தரப்பிலிருந்து என்ன சொல்லப்பட்டது என்று சொன்னால், தவறு நடந்து இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே, அப்ப என்ன இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து விருது கொடுக்கணுமா அப்படிங்கிற பாணியில, இதுக்கு உங்களுக்கு பாராட்டணுமா உங்களை அப்படிங்கிற பாணியில வந்து உயர்நீதிமன்றம் கேட்டது. உள்ளபடியே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அது வந்து ஒரு சங்கடமாக இருந்தது. நீதிமன்றத்தினுடைய வார்த்தையாக இருந்தாலும் கூட அது நமக்கு வந்து ஒரு சங்கடமா இருந்தது. என்னடா இது, எப்ப சிபிஐக்கு போகணும் அப்படின்னு கேட்கறதுக்கு சில முகாந்திரங்கள் வேண்டும். எப்பன்னா பல்வேறு வழக்குகளை நம்ம பார்த்திருக்கோம். எதுக்கு சிபிஐக்கு வந்து பல வழக்குகள் மாறி இருக்கிறது, பல கற்பழிப்பு வழக்குகள், இந்த மாதிரி வந்து வன்புணர்வு செய்த வழக்குகள், பல வன்முறை சம்பவங்கள், இதெல்லாம் வந்து பார்க்கிறோம். அதுக்கு நிறைய உதாரணங்கள் எல்லாம் சொல்ல முடியும். நம்ம லேட்டரா நம்ம நேரம் இருந்தா அந்த விஷயங்கள் நம்ம பேசுவோம். ஆனால் உயர்நீதிமன்றத்துல வந்து இப்படி ஒரு வாதம் எடுத்த உடனே வந்து உங்களை பாராட்டணும், சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு கேட்கறது வந்து நியாயம் இல்லை, ஏன்னா உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அரசு சொல்லுது. அதையும் நீதிமன்றம் சரியாக அதை வந்து ஏற்கல, மறுத்துருச்சு. அதே மாதிரி கமிஷனர் வந்து அட்ரஸ் பண்றதுங்கிறது வந்து நமக்கு யதார்த்தமாவே நம்ம பாக்குறது என்ன அப்படின்னா, இது இந்த விஷயம் இல்லை, எத்தனையோ விஷயங்களில் வழக்கினுடைய ஆரம்ப கட்டத்திலேயே சம்பந்தப்பட்ட உயரதிகாரிகள் அந்த விஷயத்துல ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டா இருந்ததுன்னா, உதாரணத்துக்கு ஒரு கொள்ளை நடக்குது, அந்த கொள்ளை சம்பவத்துக்கு ஈடுபட்டவர்கள் இந்த அஞ்சு பேர் தான் அப்படின்னு பிடிச்ச அவங்கள பிடிச்ச உடனே அவங்கள உட்கார வச்சுக்கிட்டு ஒரு ஊர்ல இருக்கிற எஸ்பி பேட்டி கொடுக்கறது நம்ம பார்த்துருக்கோம். நான் ரொம்ப சின்ன சிம்பிளான உதாரணம் சொல்றேன். ஒரு சின்ன கிரைம் நடக்குது, ஒரு ஒரு ஹவுஸ் பிரேக்கிங் நடக்குது, ஒரு ராபரி நடக்குது அப்படின்னா இது அஞ்சு பேர் தான் அப்படின்னு போனேன். அப்ப அதுக்கு அர்த்தம் வந்து இந்த அஞ்சு பேர் தான் அப்படின்னு இந்த இனிஷியல் ஸ்டேஜ்ல இவர் எப்படி முடிவுக்கு வந்தாரு அப்படிங்கிற கொஸ்டின் அங்கேயும் தான் எழுப்பலாம். ஆனால் இதே மாதிரி ஒரு கேள்வி எழுப்பப்பட்டத காரணத்திற்காகவே கமிஷனர் எப்படி முடிவுக்கு வந்தாரு, இவர் ஒரு ஆள் தான் எப்படி முடிவுக்கு வந்தாரு, இவரை யார் வந்து இவ்வளவு விரைவா வந்து இதுல பேட்டி தர சொன்னது என்று வந்து உயர்நீதிமன்றம் கமிஷனரை கண்டித்ததையும் பார்த்தோம். இது ரெண்டாவது. இது ரெண்டையும் நான் முதல்ல சொல்லிக்கிறேன். மூணாவது, எந்தெந்த செக்ஷன் எல்லாம் வந்து சிசிடிஎன்எஸ் சொல்லி வந்து பிளாக் பண்ணணும் அப்படின்னு ஐபிசில இருந்துச்சு. அப்ப அந்த செக்ஷன்ஸ் வந்து மாறிடுச்சு பிஎன்எஸ் வரும் பொழுது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா டெக்னிக்கல் கிளிச் அப்படிங்கிறது வந்து இதுல இருக்கு அப்படின்னு ஏத்துக்கிட்டதே யார் அப்படின்னா சென்டர் ஃபார் இன்ஃபர்மேட்டிக்ஸ், அந்த மத்திய அரசனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த முகைமைதான் அதை பொறுப்பேற்று செய்ய வேண்டும் என்று அதில் இருக்கக்கூடிய அதிகாரியே லெட்டராவே சொல்லிட்டார், இந்த கிளிச் தான் இதுக்கு காரணம்னு. பின்னால அதுக்கப்புறம் தான் சொன்னாரு, உயர்நீதிமன்ற நடவடிக்கை நடக்கும் பொழுதல்ல, ஆனால் இது ப்ராப்பரா வந்து டெக்னிக்கல் கிளிச் தான் என்று தெரிந்த பிறகும் இதுக்கு வந்து கமிஷனர் தான் காரணம் என்பது போலவும் மாநில அரசு தான் காரணம் என்பதை போலவும் முதல்ல ஆரம்ப கட்டத்துல அண்ணாமலை எல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் ஏன் சாட்டையடி நாடகம்லாம் நடத்திட்டு அமைதியானாருங்கிறதுலாம் அதான் காரணம், இது ஒன்றிய அரசுக்கு உட்பட்டதுதான் என்று முழுமையா அது வந்து அம்பலப்பட்டதுதான் அதுக்கு உண்மையான காரணம். அது இன்னொரு சப்ஜெக்ட். இப்ப நம்ம அந்த வழக்கு சப்ஜெக்ட்குள்ள வருவோம். என்னன்னா, நாங்க வந்து விசா ஒரு குற்றம் நடந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல கைது பண்ணியிருக்கிறோம் என்று சொல்லப்பட்ட போதும் அதை ஏற்க மறுத்து கடுமையான கண்டனங்களை வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக உயர்நீதிமன்றம் நடந்து கொண்டதை நம்மால் பார்க்க முடிந்தது. அதே போல இரண்டாவது வந்து உங்களை நாங்க வந்து பாராட்டணுமா, உங்களுக்கு தான் அவார்டு பண்ணணுமா உங்களை என்கின்ற பாணியில் கேட்கப்பட்டது. அதே மாதிரி வந்து ஆஹ் அடுத்த கட்டமாக விஷயங்கள் பேசப்படும் பொழுதெல்லாம் ஏன் வந்து ஒரு கமிஷனர் வந்து பிரஸ் மீட் வைக்கிறாரு, அதுல அவ்வளவுதான் குற்றவாளி அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியுமா என்று கேட்டது. அதே மாதிரி இந்த மாதிரி எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்கெல்லாம் வந்து கமிஷனர் தான் குற்றம் பிடிக்கணும் என்கின்ற பாணியில் உயர்நீதிமன்றத்தினுடைய எல்லாமே வந்து நடந்தது. ஆக மொத்தத்துல அன்னைக்கு நேரத்துக்கு உயர்நீதிமன்றத்தினுடைய மொத்த விஷயமுமே வந்து மாநில அரசினுடைய மிஷினரிஸுக்கு டெட் அகைன்ஸ்டா நின்றதை நம்மால் பார்க்க முடியுது. மேபி மேட்டருடைய சீரியஸ்னஸை கருதி மாண்புமிகு பொருந்திய நீதிமன்றம் அது போன்ற ஒரு முடிவை எடுத்திருக்கலாம். ஆனால் அதே நேரம் அந்த முடிவை வைத்துக் கொண்டு இங்க எப்படி எப்படிலாம் நிறைய பேர் ஆடுனாங்க அப்படிங்கிறத என்னால வந்து பல விவாதங்கள் இது சம்பந்தமாக கலந்து கொண்ட போது, ஒரு சத்தியம் டிவியில கலந்துக்கிட்டேன், அதே மாதிரி மாலை முரசுல கலந்துக்கிட்டேன். அப்ப எல்லாம் தொடர்ந்து இந்த ஒரு பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு மட்டுமே உயர் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு தெரியுமா, உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு தெரியுமா, எப்படி எல்லாம் கேள்வி கேட்டிருக்கு தெரியுமா அப்படின்னு. அப்ப இதுல பாயிண்ட் என்ன ஆகுதுன்னா, உயர்நீதிமன்றம் அரசை நோக்கி கேட்ட கேள்வி முக்கிய பொருளாகிறது. அந்த அட்வர்ஸ் ரிமார்க்ஸ், அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ், மாநில அரசுக்கு எதிரான அந்த கமெண்ட்ஸ், இன்றைக்கு அந்த அட்வர்ஸ் ரிமார்க்ஸை தான், ஏன்னா வந்து இந்த வழக்கு விசாரணைக்கு வந்ததற்கு பின்னால அதுல முக்கியமா என்னன்னா, நான் நானுமே ஏற்றேன் எல்லா விவாதங்களையும் நான் ஏற்ற விஷயம் என்ன அப்படின்னா, எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணது யாரும் தப்புன்னு சொல்லல. இப்ப உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, யார் அந்த சாருன்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, இதுக்கு இதுக்கு பின்னணியில வந்து ஒருத்தன் தான் இருக்கிறானா இல்ல நிறைய பேர் இருக்கிறாங்க எங்களுக்கு டவுட்டா இருக்குது, எத்தனை முறை வந்துட்டு போனான்னு எங்களுக்கு தெரியல, இப்பெல்லாம் நீங்க சந்தேகம் எழுப்புறீங்க அப்படின்னு சொன்னா ஓகே பரவாயில்ல, முறையா ஒரு மூணு பேர் கொண்ட அந்த ஐபிஎஸ் பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை நியமிச்சு அவங்க கிட்ட அவங்க விசாரணை அதை வந்து இப்ப இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வந்து அதை அப்ரிஷியேட் பண்ணியிருக்கு, இருக்கட்டும் அந்த மூணு பேர் கொண்ட எஸ்ஐடி வந்து இருந்தா தப்பில்லை அப்படின்னு சொல்லியிருக்குது. அதே நேரம் முகுல் ரோஹத்கி போன்ற உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் இன்றைக்கு வாதிடும் பொழுது மிக தெளிவாக தங்களுடைய வாதங்களை எடுத்து வச்சு அந்த இருபத்தஞ்சு லட்சத்தை பத்தியும் இங்க சப்ஜெக்ட் கிடையாது. ஆனால் இந்த குறிப்பான சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து அரசுக்கு எதிராக வைக்கப்பட்டது அல்லவா, அதை மட்டும்தான் வந்து முக்கியமா இங்க பண்ணப்பட்டுச்சு. நான் சொன்ன ஏற்கனவே உயர் வாதத்தெல்லாம் வச்சுட்டாங்க, நம்ம டெக்னிக்கல் கிளிச்சுக்கு நாங்க காரணம் இல்லை, சிசிடிஎன்எஸ் வந்து நாங்க பொறுப்பு இல்லை, இதையெல்லாம் வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்ப இதுல அப்ஜெக்ஷனபிள் ரிமார்க்ஸை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி இன்னைக்கு உச்சநீதிமன்றம் மிக சிறப்பானதொரு இடைக்கால தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. அந்த அப்ஜெக்ஷனபிள் ரிமார்க்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவிலே இருக்கக்கூடிய பத்து இருபது paragraph twenty, twenty one, twenty three, twenty நைன்ல நைன் அது என்னன்னு பார்த்துட்டாலே இன்னைக்கு யார் யாரெல்லாம் வந்து தலகால் புரியாம இன்னைக்கு மாநில அரசுக்கு எதிராக ஆடினார்களோ அவர்களுடைய மண்டவாளமும் தண்டவாளம் இருக்கு. என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றம் இருபதாவது பாயிண்ட் உயர்நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பிலே சொன்னது, at the initial stage of investigation the commissioner of police Chennai gave a press interview to the media. இந்த பாயிண்ட் இதை பத்தி உயர்நீதிமன்றம் சொன்ன கருத்து, இது உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவிலே உள்ள இருபதாவது பாயிண்ட் இது. The Commissioner of Police Chennai disclosed that one accused person is involved in the crime. Further, he revealed the F I R was not leaked by the police and the leakage of F I R was due to technical glitches while registering and uploading the F I R in C C T N S. The Commissioner of Police further revealed that the accused cell phone was in a flight mode and the reference to another person in the F I R as sir was made to threaten the victim girl. இதுதான் F I R சொன்னது. அந்த சார்னு சொன்னாரு, விக்டிம்களை பயமுறுத்துறதுக்காக அவன் சார்னு பேசினா, மத்தபடி அவனுடைய போன் என்னமோ பிளைட் மோட்ல தான் இருந்துச்சு என்று கமிஷனர் சொன்னாரு. இதெல்லாம் சொல்லிட்டு the vital information regarding the scenes of crime disclosed by the Commissioner of Police through a press interview to the media undoubtedly would cause prejudice to further investigation and hamper the investigation. Our press மீடியால பேசுனது அன்டவுட்டட்லி வந்து இது என்ன அப்படின்னா விசாரணையுடைய போக்கை இது பாதிக்கும், இது வந்து வழக்கினுடைய முன்னேற்றத்தை இது தடுக்கும் என்று உயர்நீதிமன்றம் ஒரு கருத்தை சொல்லியிருந்தது. தடுக்கும். The investigation officer subordinate to the Commissioner of Police may not be in a position to conduct further investigation in free and fair manner. Thus, change of investigation from the subordinate officers of the Commissioner of Police, Chennai become inevitable என்கின்ற இந்த இருபதாவது பேரா முழுக்க, இந்த இருபதாவது பேராகிராஃப முழுக்க இந்த அட்வர்ஸ் ரிமார்க் வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணணும் என்று இடைக்கால உத்தரவை உயர்நீதி உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கு. அப்படின்னா என்ன, கமிஷனர் வந்து பிரஸ் மீட் கொடுத்தது தப்பு என்று உயர்நீதிமன்றம் சொன்னதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுதான் நான் வந்து ரொம்ப பல முறை பல சொன்னேன். ஏங்க பல இடங்கள் இப்படி கொடுத்திருக்கிறாங்க, இது வந்து சட்ட ரீதியா தவறு கிடையாது. ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணிருக்கும் பொழுது அந்த ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் தெரிய போகுது. அப்படி ஒரு கால் அவருக்கு அந்த இடத்துல சாட்டிஸ்ஃபை ஆகுறாரு, ஆஸ் ஆஃப் நோ சாட்டிஸ்ஃபை ஆகுறாரு. எப்பவுமே ஒரு வழக்கு ஒரு விசா ஒரு பிரச்சனை நடந்த உடனே அங்க ஒருத்தரை கைது பண்ணுவாங்க. கைது பண்ண பிறகு இவன் தான் குற்றவாளி நினைப்பாங்க. பின்னால் அவனை வந்து கஸ்டடி எடுத்து விசாரிக்கும் பொழுது முறையா எப்படி விசாரணைக்கணும் அப்படி விசாரிக்கும் பொழுது உண்மையிலேயே அதுல கூடுதலா யாராவது இருக்காங்க அப்படின்னு தெரிய வரும். அந்த சாருங்கிற வார்த்தை இருந்துச்சு என்பதற்காகவும் ஆரம்பத்துல வந்து அந்த எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்காகவும் இந்த ரெண்டுமே இதுல இருக்கு. எஃப்ஐஆர் லீக்கேஜுக்கு வந்து கமிஷனர் சொன்னதை வாதத்தை வந்து ஏத்துக்க முடியாது, கமிஷனர் வந்து பிரஸ் மீட் கொடுத்ததை ஏத்துக்க முடியாது. கமிஷனர் பிரஸ் மீட் கொடுத்ததுனாலேயே இந்த வழக்கினுடைய விசாரணை வந்து ஹேம்பர் ஆகும், இது ஃபர்தரா டெவலப் ஆகாது என்று உயர்நீதிமன்றம் சொன்ன அந்த வாதத்தை எக்ஸ்பெண்ட் செய்ய சொல்லி, இதை வந்து இந்த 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 வாக்கியங்களை நீக்க சொல்லி, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி உச்சநீதிமன்றம் இடைக்கால உத்தரவை கொடுத்திருக்கு. அதே மாதிரி இருபத்தி ஓராவது point, the details of the F I R leaked in public show cases, the deplorable language employed in the F I R paving way for victim blaming. அதாவது அதுவும் சொன்னாங்க, ஏங்க நீங்க சொன்னதை உயர்நீதிமன்றமே சொல்லிச்சுங்க. இதெல்லாம் விவாதங்கள்ல நிறைய பேர் வந்து அரசுக்கு எதிராக வைத்த வாதங்கள். பாதிக்கப்பட்ட பொண்ணு நீங்க குற்றம் பிடிக்கிறீங்க, பாதிக்கப்பட்ட பொண்ணு நீங்க தப்பு சொல்றீங்க, அப்படி எங்கேயுமே இது நடக்கல. ஆனா எஃப்ஐஆர்ல பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த லாங்குவேஜ்னா என்ன பேசப்பட்டுச்சோ அது நமக்கு விளக்கமா சொல்ல வேண்டியது இல்லை. எஃப்ஐஆர்ல வந்து என்னென்னலாம் கம்ப்ளைண்ட்ல இருக்கோ அதை அப்படியே எஃப்ஐஆர்ல கொண்டு வருவாங்க. அது என்னென்ன எப்படின்னா செக்ஷன் கவர் ஆகணும்னு சொன்னா என்ன வந்து இந்த மாதிரி முறை தவறி பிறந்த மகனே அப்படின்னு அழைச்சாங்க அப்படின்னா அந்த வார்த்தை அது அப்படியே இருக்கும். அது என்ன சம்பவமோ அது அப்படியே அதுல இடம்பெறும். ஆனால் அதற்கு அதற்கு அர்த்தம் விக்டிம் பிளேமிங்காக அதை பயன்படுத்துறாங்க என்று உயர்நீதிமன்றம் கண்டித்தது. அதாவது பாதிக்கப்பட்டவரையே குறை சொல்வதற்கு அதை பயன்படுத்துகிறார்கள் என்று உயர்நீதிமன்றம் சொன்னதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை.
நீங்க அந்த வாதத்தை எஃப்ஐஆர் நீங்க பயன்படுத்திருக்கக்கூடிய language, the commissioner during press meet disclosed that the F I R will be drafted as exactly given by. அதான் கமிஷனர் என்ன சொன்னார் அப்படின்னா, எஃப்ஐஆர் வந்து எப்படி கொடுக்குறோம்னா எக்ஸாக்டா அவங்க எப்படி கொடுக்குறாங்களோ அப்படியே தான் நம்ம போடுறோம் F I R. I, it was recorded as state by the victim, but the language employed in the F I R is shocking. உயர்நீதிமன்றம் சொன்னது அந்த எஃப்ஐஆர்ல பயன்படுத்தி பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகள் வந்து அதிர்ச்சியை தருகிறது. இந்த வார்த்தைகளை எல்லாம் நீக்கும்படியாக உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஏன்னா அப்ப என்ன என்ன வாதத்தை உச்சநீதிமன்றம் ஏற்றிருக்கிறது என்று சொன்னால், என்ன கொடுக்குறாங்களோ அதை அப்படித்தான் எஃப்ஐஆர்ல போடுவாங்க. ஏன்னா இது ஒரு பெரிய பாதிப்புக்குள்ளானது. இதுதான் எங்களுடைய நிலைப்பாடுன்னு கமிஷனர் விளக்குனார். அப்படி போட முடியாது, அது எங்களுக்கு ஷாக்கிங்கா இருக்கு என்று உயர்நீதிமன்றம் சொன்னதை உச்சநீதிமன்றம் தன்னுடைய இடைக்கால உத்தரவின் மூலமாக நிறுத்தி வைத்திருக்கிறது. இந்த வாதங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே மாதிரி as it is more a case of victim blaming, even the time of receiving complaint, counseling must have been provided by the officials concerned so as to remain understand the clear picture about the incident in order to eliminate the trauma already caused to the victim girl by the accused person. இங்கதான் என்னன்னா, இப்ப இது வந்து ஒரு முக்கியத்துவத்தை பெற்ற வழக்காகிவிட்டது என்பது ஒரு பக்கம். இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்காக வரக்கூடிய எல்லோருக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் கவுன்சிலிங் கொடுத்தா கேக்குறாங்க. ஏதாவது யதார்த்தம் ஒன்று இருக்குல்ல, அவங்க வர்றாங்க, புகாரை கொடுக்குறாங்க, அந்த புகாரை எடுத்து உடனடியா எஃப்ஐஆர் பண்றாங்க. ஆனா உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா, இதை நீங்க ஒரு கவுன்சிலிங் கொடுத்துருக்கணும், அவங்களுக்கு முறையா கூப்பிட்டு அவங்க ஏற்கனவே அக்யூஸ் பர்சனால அவங்களுக்கு நிறைய ட்ராமா வந்து ட்ராமடைஸ் ஆயிருக்கிறாங்க, அவங்களுடைய கவுன்சிலிங் கொடுத்திருக்கணும் என்று சொன்ன உயர்நீதிமன்றத்தினுடைய வாதங்களை உச்சநீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. இடைக்கால தடையின் மூலமாக அதை வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணியிருக்கு, அதை நீக்கி இருக்குது. அதே மாதிரி இந்த கம்ப்ளைண்ட் அந்த F I R could have been drafted in such a way as to protect the dignity of the victim. அது இது எனக்கே ஆச்சரியமா இருந்தது ஆர்டர் அப்ப படிக்கும்போது. கம்ப்ளைண்ட்டையும் எஃப்ஐஆரையும் புகார் கொடுத்தவருடைய கண்ணியத்தை காக்கும் விதத்தில் செய்திருக்க வேண்டும். இது எனக்கு என்ன புரியலன்னா, ஒரு கால் கம்ப்ளைண்ட் நான் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் மாதிரி எஃப்ஐஆர்ல இல்லைன்னா அதை கேள்வி எழுப்பலாம். நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் என்ன, நீங்க என்ன போட்டிருக்கீங்க, கம்ப்ளைண்ட் என்ன கொடுத்தாங்களோ அதே எஃப்ஐஆர்ல போட்டதையே ஒரு குற்றம் என்று உயர்நீதிமன்றம் கண்டித்திருந்தது. அதை இன்றைக்கு உச்சநீதிமன்றம் ஏற்க மறுத்திருக்கிறது. நீங்க வந்து அந்த டிக்னிட்டி ஆஃப் the விக்டிமை காப்பாற்றக்கூடிய வகையில பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய கண்ணியத்தை காப்பாற்றும் விதத்தில் செய்திருக்கலாம் என்று உயர்நீதிமன்றம் சொன்னதல்லவா, அதை ஏத்துக்கல உச்சநீதிமன்றம். அந்த வாதத்தை எடுக்க சொல்லியிருக்கு. அதே போல it is the duty of the police officer receiving the complaint to assist the victim by employing a language which does not infringe her right to dignity. அவங்களுடைய கண்ணியத்தை கெடுக்காத மாதிரி ஒரு ஆபீசரை போட்டு அப்படித்தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொன்னது. Rather using words, phrases Insinuating the woman's character and berating her dignity is uncalled for. This could have been avoided by appropriate choice of words without violating the right to dignity. அந்த வார்த்தைகளை பயன்படுத்தாமல் நீங்க வேற வார்த்தையை போட்டு பண்ணிருக்கலாம் என்றெல்லாம் உயர்நீதிமன்றம் காவல்துறையை கண்டித்திருந்தது. இந்த ஆர்டர் வரும்பொழுது இதை படிச்சு பார்க்கும் பொழுது, அதாவது பாதிக்கப்பட்ட பெண்ணின் குரலாக உயர்நீதிமன்றம் பேசுவதை ஒரு பெண் சமூகத்திலே வந்து பெண்ணுரிமைக்காக பேசக்கூடிய நம்ம எல்லாருமே அதை அக்செப்ட் பண்ணுவோம். ஆனால் காவல்துறைக்கு சட்ட வரம்புன்னு ஒண்ணு இருக்கு. அவங்களுடைய சொந்த அக்கா தங்கச்சியா இருந்தாலும் கூட அவங்க இஷ்டத்துக்குலாம் போக முடியாது. என்ன புகார்ல இருந்துச்சோ அப்படித்தானே போட முடியும். அப்ப அதை மீறி நீங்கள் செயல்பட்டிருக்க வேண்டும், செயல்பட்டு இருந்திருக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் சொன்ன அந்த வாதங்களை எக்ஸ்பிளைன் பண்ணிருச்சு உச்சநீதிமன்றம். அதே மாதிரி இருபத்தி ஒன்பதுல பத்து இருபத்தி ஒன்பது பேராகிராஃப் டுவெண்ட்டி நைன்ல ninth point, the respondent one and two are directed to conduct a departmental inquiry regarding leaking of F I R and initiate departmental disciplinary proceeding against the officials who all are responsible and accountable for the lapses, negligence and dereliction of the duty under relevant section rules அப்படின்னு சொல்லி. இந்த எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்கு எந்தெந்த அதிகாரிகள் எல்லாம் காரணமோ அந்தந்த அதிகாரிகளுக்கு எல்லாருக்குமே இவங்க தான் இதுக்கெல்லாம் காரணம். இந்த லேப்ஸுக்கு, இந்த நெக்லிஜென்ஸுக்கு, இந்த dereliction of duty under relevant service rule service rules படி அவர்களின் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னதையும் இடைக்கால உத்தரவின் மூலமாக நிறுத்தி வைத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இதுதான் ஹைலைட்டான பாயிண்ட். அப்ப என்னன்னா, அந்த டெக்னிக்கல் கிளிச் அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் ஏற்றிருக்கிறது இடைக்காலமாக, தற்சமயத்திற்கு அதை ஏற்றிருக்கிறது. அதை ஏற்றதுனாலதான் இந்த எஃப்ஐஆர் பிரீச்சுக்கு எந்த அதிகாரியும் காரணம் இல்லை என்பதை இந்த இனிஷியல் ஸ்டேஜ்ல உச்சநீதிமன்றம் ஏற்றிருக்கக்கூடிய காரணத்தினாலதான் இந்த இடைக்கால உத்தரவு. இப்ப இதுல என்ன தெரியுமா, கிளியரா பிராங்கா சொல்றேன்னா, இவ்வளவு பெரிய ஒரு விரும்பத்தகாத ஒரு மோசமான சம்பவம் நடந்தது, அந்த நடந்ததை அரசு ப்ராப்பரா நடவடிக்கை எடுத்துருச்சு என்பதை சொல்லாமல் உச்சநீதிமன்றம் சொல்லியிருப்பதாக நான் கருதுகிறேன். ஏன்னா இதை தவிர்த்து மற்ற எல்லா பாயிண்ட்டுமே, இதை தவிர்த்து இந்த ஜட்மெண்ட்ல இருக்கிற மற்ற எல்லா பாயிண்ட்டுமே நியாயமானதுதான், கரெக்டா தான் இருக்கும். ஜட்மெண்ட் என்னமோ நியாயமானதுதான். நமக்கு வந்து ஒரு சங்கடத்தை தரக்கூடிய சில பாயிண்ட்ஸ் இருக்கும்ல, இது எப்படி இது எப்படி நம்ம அப்படி சொல்ல முடியும்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நடவடிக்கை எடுத்திருக்கோம், இதுக்கு எதுக்கு சிபிஐ என்கொயரின்னு கேட்டா, ஓ அதுக்கு என்ன இப்ப பாராட்ட சொல்றீங்களா அப்படின்னு கேட்கறது எல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கோம்? அப்ப எப்படி ஒரு எப்படி பதில் சொல்லுவாங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல, எப்படி அவர் ரிப்ளை கொடுக்குறது? சிபிஐ என்கொயரி வேணும், your lordship, நம்ம வந்து within twenty four hours we have taken action and we have secured the accused, we have registered the F I R அப்படின்னு சொன்னா, okay do you want us to praise அப்படின்னா என்ன, எங்களை நீங்க பாராட்ட சொல்றீங்களா அப்படின்னு கேட்கும்போது நமக்கு ஒரு அப்ப என்ன இதுக்கு பதில்? ஒரு நீங்க வந்து ஒரு அரசு நடத்தினா கூட என்ன அதுக்கு நீங்க பதிலா சொல்லுவீங்க? அப்போ அப்படியான ஒரு நிலைப்பாடாக இதை பார்க்க வேண்டியிருக்கிறது.
அப்புறம் இருபத்தஞ்சு லட்சம் காம்பன்சேஷன் அறிவிச்சது, அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இல்லை, ஏன்னா ஒரு பாதிப்புக்குள்ளா இருக்குது அப்படின்னும் போது அதுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. மற்றபடி அரசுக்கு எதிராக இவர்கள் எந்தெந்த எந்தெந்த பாயிண்ட் எல்லாம் இந்த ஜட்மெண்ட்ல இப்ப இந்த டுவெண்ட்டி ஒன்னு twenty three twenty twenty one twenty three அதே மாதிரி டுவெண்ட்டி நைன்ல நைன் இதெல்லாம் தான் வச்சு ஒரு ஒரு மாசத்துக்கு ஆடான்னு ஆடினாங்க இவங்க எல்லாரும். கோர்ட்டே அப்படி சொல்லிருச்சு, கோர்ட்டே அப்படி சொல்லிருச்சுன்னு. இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் அந்த twenty twenty one twenty three twenty நைன்ல ninth point sub clause ninth இந்த எல்லாத்தையுமே எக்ஸ்பெண்ட் பண்ணியிருக்குது. அப்படின்றது மூலமாக சம்பவம் நடந்தது வருந்தத்தக்கது, கண்டிக்கத்தக்கது என்பதனால் எஸ்ஐடி என்கொயரி, அதுல பிரச்சனை இல்லை, அதுல உறுதியா சொல்லியிருக்கு. இந்த மாதிரி தவறு வந்து நீதிமன்றம் வந்து ஸ்ட்ரிக்டா தானே இருக்கும் நீதிமன்றம், அப்படி இருந்தாதான் நீதிமன்றம். அரசின் மீது நம்பிக்கையோ அல்லது வந்து அரசினுடைய நடவடிக்கைகளின் மீது சில சங்கடங்களோ ஏற்பட்டால் நீதிமன்றம் இருக்குது, அதை உறுதி செய்யறதுக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் என்னென்ன அட்வர்ஸ் ரிமார்க்ஸ் வந்து கவர்மெண்ட் மிஷினரிக்கு அகைன்ஸ்டா சொன்னாங்களோ, தமிழ்நாடு அரசினுக்கு கட்டுப்பாட்டுக்கு கீழ் இருக்கக்கூடிய அதிகாரிகளை வந்து என்னென்ன அட்வர்ஸ் ரிமார்க்ஸ் சொன்னாங்களோ, எந்தெந்த அட்வர்ஸ் ரிமார்க்ஸ் வச்சுட்டு இவங்க ஆட்டம் போட்டாங்களோ, இவை அனைத்தையும் இன்றைக்கு எக்ஸ்பெண்ட் செய்ததன் மூலமாக அரசு எடுத்த நடவடிக்கை சரியானது என்பதை சொல்லாமல் சொல்லியிருக்கிறது உச்சநீதிமன்றம்.
இப்போ இதுல இருந்து எப்படி புரிஞ்சுக்கிறது? அதாவது கமிஷனர் வந்து இந்த பிரஸ் மீட் மூலமாக ஒருத்தர் தான் குற்றவாளியின் முன்முடிவுக்கு வந்துட்டாரு அப்படின்ற வாதமும் அடிபட்டு போகுதுல இதுல.
இல்ல, இதுல என்னன்னா இதை வைத்து உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த வாதத்தை வைத்துத்தான் கமிஷனர் மேல துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணுங்கிற அடுத்த பாயிண்ட்டுக்கு போறாங்க. அப்ப அதுதான் இங்க அதுவும் அடிபட்டுச்சு. இந்த இந்த இடைக்கால உத்தரவுல வந்து கமிஷனர் மீது துறை, அதாவது தமிழ்நாடு அரசுக்கு ஆபீசர், தமிழ்நாடு அரசினுடைய அந்த அதிகார அதிகாரிகளுக்கு எதிரான நடவடிக்கை தேவையில்லை என்பது உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. நீங்க அது தேவையில்லை அப்படின்னா அங்க மெயினா அவரை குற்றம் பிடிக்கிறதே எங்கன்னா, அவர் தான் என்னமோ பிரஸ் மீட் கொடுத்து குற்றவாளிகளை காப்பாத்த போறாரு அப்படிங்கிற வார்த்தை வச்சதுனாலதான் அவர் மேல நடவடிக்கை, அல்லது அவர் பிரஸ் மீட் கொடுத்ததுனாலேயே இந்த விசாரணையுடைய போக்கு மாறிடும். நீங்க சொல்றது அதுக்குதான் நான் விளக்கம் கொடுத்தேன். ஒரு ஆள் என்று இவர் தான் இப்போதைக்கு ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டதுனாலே எத்தனையோ வழக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு, இவர் தான் குற்றவாளி அப்படின்னு நிறுத்துவாங்க. பின்னால அவரை கஸ்டடி எடுத்து விசாரிக்கும் பொழுது அதே சொன்ன சொன்ன அதிகாரிகளே நாங்க விசாரிக்கிற போக்கை மாத்தும் பொழுதுதான் தோண்ட தோண்ட எங்களுக்கு பல உண்மைகள் தெரிஞ்சதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை மறைக்கிறதுக்கான விஷயம் ஒண்ணுமே இல்லை. உண்மையிலேயே இதை வந்து இந்த ஒரு ஒரு மாணவிக்கு நடந்த இந்த ஒரு அபாயகரமான ஒரு துன்ப துன்ப துன்பியல் ஒரு நிகழ்வை அரசியல் ஆதாயமாக்க நினைத்தார்கள் என்பது அடுத்த கட்டங்கள்லயே. ஏன்னா அடுத்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு பர்மிஷன் கேட்டு போகும்போதே உயர்நீதிமன்றம் வந்து தெளிவா கேட்டுச்சு, இது உங்களுக்கு நோக்கம் வந்து எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியாச்சு, அதுல உங்களுக்கு இஷ்யூனா நாங்களே ஸ்டெப் இன் பண்ணுவோம், நாங்களே உள்ள வருவோம் ஃபர்தரா. அதை விட்டுட்டு நீங்க சும்மா சும்மா இதெல்லாம் கேட்கறது வந்து இது அரசியல் ஆதாயத்துக்காக தான் இது தெளிவா தெரியுது என்று உயர்நீதிமன்றமே அப்பவே சொல்லிருச்சு. அதுல ரொம்ப தெளிவு. அப்ப அரசியல் ஆதாயத்திற்காக இவர்கள் திருப்ப நினைக்கிறார்கள். இப்ப கமிஷனர் மேல குற்றச்சாட்டை போட்டுட்டா இதை ஏன் வந்து தமிழ்நாடு அரசு இவ்வளவு தூரம் முனைப்பெடுத்து போகணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கு இல்லையா? ஏன்னா கமிஷனர் மேல நடவடிக்கை எடுக்கணும் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் இவர்கள் கமிஷனர் மேல என்னென்னலாம் குற்றச்சாட்டு வச்சாங்களோ அதையும் ஏற்றுக்கொள்ளும் சூழ்நிலை வரும். அது என்ன குற்றச்சாட்டுனா, யார் அந்த சாருங்கிறது இவர் தான் மறைச்சாரு, ஒற்றை குற்றவாளி என்று சொல்வதன் மூலமாக அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய எத்தனையோ, அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா திமுக காரங்க தான் பின்னால் இருக்காங்கன்றது இவங்களுடைய பாயிண்ட். அவர் அமைச்சரோட நின்று போட்டோ எடுத்தாரு, இந்த அமைச்சரோட நின்று போட்டோ எடுத்தாரு, யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படிங்கறது இவங்க பாயிண்ட். அப்ப இதை நல்லிஃபை பண்றதன் மூலமாக, இதை டிஃப்யூஸ் பண்றதன் மூலமாக இவங்க கொண்டு வர ஒரு செயின் லிங்க் இல்லாத ஒரு பொய் லிங்க் ஒன்று கொண்டு வராங்க பாத்தீங்களா, அதை உடைப்பதுதான் வாதம். நீங்கள் கேட்பது போல் இது ஒண்ணுக்கு மேற்பட்ட நபர்கள் இருப்பார்களே, ஆனால் அவனை தனிப்பட்ட முறையில் அவனை விசாரணை எடுத்து விசாரிக்கும் போது அதெல்லாம் தானாக வெளிவரும். அதை கமிஷனர் இல்ல, உண்மையிலேயே அரசு நினைத்தா கூட தடுக்க முடியாது. இதுக்கு பின்னால் இதுக்கு பின்னணியில நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு. இதுக்கு பின்னணியில உண்மையிலேயே நிறைய பேர் இருக்காங்களா இல்லைங்கிறதா திட்டவட்டமான உண்மை. அதைத்தான் கமிஷனர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. பிளைட் ஒரு கமிஷனருங்க அவ்வளவு அவசரத்துல வந்து அவன் போன் பிளைட் மோட்ல இருந்துச்சுன்னா அது எவ்வளவு தூரம் அதை ஊர்ஜிதப்படுத்திட்டு தான் அதை பேசுவார். நாளைக்கு இது எங்கெங்கெல்லாம் போகும்னு தெரியும். ஆனால் ஒரு அரசியல் ஆதாயத்திற்காக ஒரு பொய்யை பரப்பியது இன்றைக்கு அம்பலப்படுகிறதுன்னு சொல்றேன். உச்சநீதிமன்றம் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணதை தடுக்கல. இப்ப அப்படி பார்த்தா உங்க வாதத்துக்கு வர்றேன். அப்ப எஸ்ஐடி வந்து அவருடைய கட்டுப்பாடு இல்லாத அது ஆவடி டிசி அந்த அம்மா அவங்க ஒருத்தவங்க ஐபிஎஸ், அந்த மாதிரி மூணு ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. அவங்க விசாரிக்கட்டுமே, அவங்க அவங்களுடைய அந்த இத்தனைக்கும் உயர்நீதிமன்றம் நாங்க அதை கவனிப்போம், அதுல மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா நாங்களே உள்ள இறங்குவோம்னு கூட சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கும் பயம் இருக்கும். உதாரணத்துக்கு கமிஷனருக்கு ஆதரவா நம்ம ஏதாவது செஞ்சிடக்கூடாது, சிட்டி கமிஷனருக்கு ஆதரவா ஏதாவது செஞ்சிட்டா சிக்கலா போயிடுன்ற பயம் அவங்களுக்கும் இருக்கும். ஏன்னா உயர்நீதிமன்றம் வந்து இதை கண்காணிச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னு. அப்படி கண்காணிக்கும் போது தெரிஞ்சுட்டு போகுது எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு. இந்த சூழ்நிலையில் கமிஷனரை வந்து குற்றம் பிடிக்கிற மாதிரி செய்வதன் மூலமாக அரசுக்கு களங்கம் விளைவிக்க நினைத்தார்கள் அல்லவா, அவர்களுக்கு சாட்டை அடி செம்மட்டடி விழுந்திருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
இப்போ உச்சநீதிமன்றம் இந்த போட்ட அந்த இடைக்கால தடை என்பது இந்த வழக்கு வந்து ஒரே நாள்ல கிடைச்சிருக்கு, அப்படித்தானே?
ஆமா, உடனே கிடைச்சிருச்சு.
இப்ப நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது எஃப்ஐஆரை தமிழ்நாடு போலீஸ் வந்து லீக் ஆக லீக் பண்ணல, ஒன்றிய அரசு தான் லீக் பண்ணிருக்கு அப்படின்ற வாதத்தை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது அப்படின்றத பார்க்க முடியுது. ஆனா இங்கே வந்து எஃப்ஐஆர் லீக் பண்ணிட்டாங்க, வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி அமைச்சர்களையும் திமுக அரசையும் வந்து அண்ணாமலை கேட்டதெல்லாம் பார்க்க முடிஞ்சு. இப்ப இந்த ஒன்றிய அரசு வைத்த இந்த எஃப்ஐஆர் லீக் ஆனது எங்க சைடு தான் மிஸ்டேக் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொண்டது என்பது உயர்நீதிமன்றத்துடைய ஆர்டருக்கு பின்னாடி தானே வந்துச்சு. அப்போ உயர்நீதிமன்றம் விசாரிக்கும் போது கூட இவர்கள் சொல்லல, உயர்நீதிமன்றம் கண்டனங்களை தெரிவித்த பிறகுதான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாயிண்ட்டுக்கு ஏதாவது உச்ச நீதிமன்றத்துல ஒன்றிய அரசு ஏன் இதை வந்து எஃப்ஐஆர் லீக் பண்ணாங்க, என்ன நடந்துச்சுன்னு ஏதோ ஒரு கேள்விகள் கேட்டாங்களா ஒன்றிய அரசு தரப்பு?
இல்ல இல்ல அது வந்து உயர்நீதிமன்றத்துக்கு பிறகு வந்ததுன்னு சொன்னா அவங்க சுவமோட்டோவா போயிட்டு அதுக்கப்புறம் உங்க சுவமோட்டோவா போனாலுமே யார் யாரெல்லாம் ரெஸ்பாண்டன்ஸ் இருக்குல்ல, அப்ப ரெஸ்பாண்டன்ஸா வரும்போது தான் இவங்களுக்கு பதில் சொல்ற வாய்ப்பே நீதிமன்றத்துல கிடைச்சது. ஆனால் உயர் அரசு, தமிழ்நாடு அரசு வந்து அதுக்கு தெளிவா பதில் சொல்லிருச்சு. என்னன்னா, நாங்க அதை எடுத்து கொடுத்து அந்த இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டருக்கு தான் கொடுப்போம். அப்ப அவங்க வந்து centre for informatics centre, C I T நினைக்கிறேன் அதுக்கு பேர். அவங்க வந்து அதுல இருந்து கன்ஃபார்ம் பண்ணுவாங்க எந்தெந்த நம்பர்லாம் வந்து வெளியே தெரியும், ஆட்டோமேட்டிக்கா பிளாக் ஆயிரும். இந்தந்த குறிப்பிட்ட செக்ஷன்ஸ்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்கா பிளாக் ஆயிரும். அது ஐபிசியில இருந்துச்சு. அதை அப்டேட் பண்ணி பிஎன்எஸ்க்கு மாறும்போது மாறல அப்படின்னு சொன்னபோது அதை ஏதோ சப்பைவாதம், அரசை காப்பாத்துறதுக்கு கமிஷனர் சொல்றாரு என்றுதான் இவர் நினைச்சாங்க. உண்மையிலேயே உங்களுக்கு அதுல அதுல ஒரு ருசிகரமான சம்பவம் என்ன அப்படின்னா, அண்ணாமலை அதுக்கு பின்னால வாயை மூடினது, இதை பத்தி பேசாம விட்டதுக்கு காரணமே என்ன அப்படின்னா, அதற்கு காரணம் ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் நிறுவனம் தான் என்பதை ஒன்றிய அரசு நிறுவனமே ஏற்றுக்கொண்டதுனால ஒண்ணு. இதுக்கு மேல இவங்க வந்து ஓப்பனா வந்து ஏத்துக்க வேண்டிய அவசியம்லாம் இல்ல, அது எல்லாமே அது அக்செப்ட் ஆயிருச்சு. இனிமே உச்ச நீதிமன்றத்திலையும் கூட சப்ஜெக்ட் அதுதான். இன்னும் சொல்ல போனா அதை இனிஷியல் ஸ்டேஜ்லயே உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டதுடைய விளைவு தான் இந்த இடைக்கால உத்தரவு. இடைக்கால உத்தரவு லேட்டா கிடைச்சிருமா? இப்ப நீங்க ஒரு சிவில் சூட்ல போயிட்டு இவர் எனக்கு தொந்தரவு பண்றாரு, எனக்கு வந்து ஒரு ஐஎல்ல வந்து எனக்கு ஒரு ஆர்டர் கொடுங்க, இடைக்கால உத்தரவு ஒண்ணு கொடுங்க, இவர் உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொன்னா வலுவான ஆதாரங்கள் உங்களுக்கு இருக்கணும். அப்பதான் இடைக்கால உத்தரவு கிடைக்கும். இல்லைன்னா நீங்க மெயின் சூட்டே நீங்க ஆர்கியூ பண்ணுங்கன்னு தான் விட்டுருவாங்க. மெயின் கேஸே நடக்கட்டும், நீங்க அதுல பாத்துக்கங்க. ஒரு இன்ட்ரிம் இன்ஜெக்ஷன் கேக்குறீங்க இவர் உள்ள வரக்கூடாதுன்னு. உதாரணத்துக்கு அவர் உள்ள வந்து கடந்த மாதிரி உள்ள வரும்போது என்ன அடிச்சு காயப்படுத்தணும், எஃப்ஐஆர்லாம் இருக்கு நீங்க காட்டினீங்கன்னா எஃப்ஐஆர் வலுவான ஒரு ஆதாரம். அப்ப அதை காட்டு அடிடே இந்த மாதிரி ஒரு வன்முறையான எண்ணம் உள்ளவன் தான், அப்ப நம்ம வந்து இடைக்கால உத்தரவு கொடுக்கலாம். அப்ப என்னன்னா கோர்ட் வந்து தேவைக்கு அதிகமாக திருப்தி அடைந்தால் மட்டும்தான் இடைக்கால உத்தரவு உங்களால பெற முடியும். அப்ப உயர்நீதிமன்றத்திலே அரசுக்கு எதிராக வைக்கப்பட்ட வாதங்களில் இவைகள் எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதவை, இவைகள் எல்லாம் வந்து அட்வர்ஸ் அட்வர்ஸா இருக்குது, நேர் எதிர்மறையான கருத்துக்களை வந்து நம்மளுக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க, இதை வந்து நீக்கணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்திலே போன உதாரணத்துக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, விஜய் அவர்களுக்கு அந்த மரியாதைக்குரிய எஸ் எம் எஸ் டி வந்து ஒரு ஆர்டர் கொடுத்திருந்தாங்க ஒரு முறை. விஜயோடைய அந்த வண்டிக்கு டாக்ஸ் கட்டுறது சம்பந்தமா அவருடைய ரேஞ்ச் ரோல்ஸ் ராய்ஸ் நினைக்கிறேன், அந்த டாக்ஸ் கட்டுறது சம்பந்தமா ஆர்டர் வந்த போது அப்ப வந்து ரியல் ஹீரோவா ரியல்ல ஹீரோவா இருந்தா பத்தாது, ரியல்லையும் ஹீரோவா இருக்கணும் அப்படின்னு வார்த்தை சொல்லி ரிமார்க்ஸ் கொடுத்து ஆர்டர் கொடுத்தாங்க. அப்ப அவர் அதுக்கு எதிராக போனார். அதுக்கு எதிராக போய் அந்த ரிமார்க்ஸ் எடுக்கணும் அப்படின்னாரு. அந்த ரிமார்க்ஸ் எடுத்துச்சு நீதிமன்றம். ஏன்னா அந்த ரிமார்க்ஸ் சரியில்லை அப்படி. ஏன் அவர் வந்து எக்ஸாம்ஷன் கேட்டு போறாரு, கொடுக்கறது கொடுக்காத நீதிமன்றத்தினுடைய முடிவுக்கு உட்பட்டது, கொடுக்குறேன் கொடுக்கல, அதுக்கு ரியல்ல வந்து ஹீரோவா இருக்கிறது வேற, ரியல்ல ஹீரோவா இருக்கணும் அப்படின்னு சொன்னதை வந்து அவர் வந்து அதை எடுக்கணும்னாரு, எடுத்துட்டாங்க அதுக்கு பின்னால். அப்ப அது மாதிரிதான் ஒரு ஒரு சம்பவம் நடக்கிறது என்றால் அந்த சம்பவத்துக்கு எதிராக நீங்கள் நீதிமன்றத்தை நாடலாமா? தாராளமா நாடலாம், நடந்தது நல்லதும் கூட. அப்பதான் ஒரு அரசு எல்லா இடத்துலயும் வந்து ஒரு அச்சத்தோடு இருக்கும். இப்ப நம்ம எடுக்கிற நடவடிக்கை இல்லைன்னா கூட நீதிமன்றத்துக்கு போயிருவாங்க மக்கள், நியாயமானதான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அப்படி போன வழக்குல வந்து ஒரேடியாக வந்து நிறைய வாதங்கள் வந்து நீதிமன்றத்தால் வைக்கப்பட்டுச்சு, ஒன்றன் பின் ஒன்றாக. அது டெக்னிக்கல் கிளிச்சுன்னு சொன்னதுக்கு பின்னால நாம எதிர்பார்த்தது என்ன, நீதிமன்றம் இப்படி செய்திருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. நாம எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, அப்ப டெக்னிக்கல் கிளிச்சுனா கன்ஃபார்ம் பண்ணுங்க, ஒன்றிய அரசை கூப்பிடுங்க, இது ஒன்றிய அரசு கட்டுப்பாடு தானே இருக்குது, அவங்க டெக்னிக்கல் கிளிச்சுன்னு லெட்டர் தருவாங்களான்னு அப்ப அது கேட்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம்.
ஓய், இருபத்தி நாலு மணி நேரத்தை செக்யூர் பண்ணிருக்காங்க, ஏன்பா சிபிஐ என்கொயரி கேக்குறீங்க அப்படின்னு எதிர்பார்த்திய கேட்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். அப்ப நாம எதிர்பார்த்தது என்னன்னா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செக்யூர் பண்ணாங்களே, எதுக்குப்பா சிபிஐ என்கொயரி கேக்குறீங்க அப்படின்னு. இல்ல கமிஷனர் பிரஸ் மீட் வச்சதுனாலேயே இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிருச்சு அப்படின்னு சொல்லும்போது, ஏன் எத்தனையோ வழக்குல கமிஷனர்லாம் பிரஸ் மீட் வச்சிருக்காங்க, நம்ம வேணா ஃபர்தரா எஸ்ஐடி ஃபார்ம் பண்ண சொல்லி ப்ரோப் பண்ண சொல்லலாம், கமிஷனர் வந்து விலகட்டும், வேற ஒரு ஆளை போடட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனால் அதையெல்லாம் விட மிக கடுமையான கண்டனங்களை உயர்நீதிமன்றம் தந்தபோது, உயர்நீதிமன்றமோ உயர்நீதிமன்றம் என்னவோ ஒரு பெண்ணுக்காக வந்து ஆதரவான தான் பேசுச்சு, நடுநிலையான ஒரு அமைப்பு உயர்நீதிமன்றம். ஆனால் அதை தன்னுடைய அரசியலுக்கு சாதகமாக பயன்படுத்தி நிறைய பேர் பேசினாங்க இல்லையா, அதற்கு இன்றைக்கு ஒரு வாய்ப்பு போடப்பட்டிருக்கிறது. இனி இது மிகச்சரியான போக்கிலே இந்த வழக்கு வந்து பயணிக்கும் என்று நம்பலாம் என்று சொல்லுவோம்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை வைத்து தமிழ்நாடு அரசு மிக மோசமாக நடந்து கொண்டது என்ற ஒரு பிரச்சாரத்தை பாஜகவும் சரி அதிமுகவும் சரி பண்ணாங்க. தமிழ்நாடு அரசு தவறு பண்ணியிருக்கிறனாலதான் இப்படிப்பட்ட ரிமார்க்கே உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் வச்சதை பார்க்க முடிச்சு. இப்ப ஒட்டுமொத்த ரிமார்க்கையுமே ஒரே நாள்ல உச்சநீதிமன்றம் வந்து நீங்க சொன்ன மாதிரி எக்ஸ்பென்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு விஷயமாக தான் அந்த வழக்குல நம்மளால பார்க்க முடியுது. நிகழ்ச்சி கலந்துட்டு நிறைய தொழிலை உச்சநீதிமன்றத்துல என்ன நடந்துச்சுன்றது விரிவா சொன்னீங்க. ரொம்ப நன்றி.